எல்லாருக்கும் வணக்கம். நான் rj balaji. நீங்களாம் குடும்பத்தோட வீட்டில் சேஃபாக இருக்கீங்க அப்படின்னு நம்பிக்கையில் நான் இதை பேசுகிறேன். கடந்த சில பல மாதங்களாக நம்மளை சுற்றி நடக்கிற விஷயம்லாம் ஐயோ என்னடா இப்படி நடக்குதுன்ற மாதிரி நம்மளுக்கு செம்ம ஸ்ட்ரெஸ் கொடுக்குது. அதில் லாஸ்ட் ஃபியூ வீக்ஸாக சின்ன குழந்தைங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ்ன்ற பேரில் ஐயோ இந்த ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் ஏழரை மணிலேருந்து ரெண்டரை மணி, எட்டரை மணிலேருந்து மூன்றரை மணின்னு சொல்லிட்டு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் குழந்தைங்களுக்கு கிளாஸ் வைக்கும்போது அந்த ஸ்ட்ரெஸ் அவங்களால எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? ஃபிசிக்கலாக, மென்டலாக, அவங்க கண் என்ன ஆகும், கழுத்து என்ன ஆகும், அவங்க மைண்டில் இப்போ அம்மா அப்பா இத்தனை நாள் வந்து ஏய் ஃபோன் பார்க்காத, டிவி பார்க்காதன்னு சொல்லி சொல்லி வளர்த்தவங்க ஃபோனை பாரு, டிவியை பாரு அப்படின்னும் போது பெரியவங்களாலேயே ஒரு எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் கம்ப்யூட்டரை ஸ்ட்ரெச்சாக பார்த்தாங்க, வேலை பண்ணாங்க அப்படின்னா அவ்வளோ பிரச்சனைகள் வரும்னு டாக்டர்ஸ் சைக்காட்ரிஸ்ட்லாம் சொல்லும்போது சின்ன குழந்தைங்க காலேஜ் படிக்கிற பசங்களாம் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவாங்க? எஸ், எனக்கு புரியுது. ஸ்கூல்ஸு காலேஜஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பசங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணாதான் இப்போ ஃபீஸ் கேட்க முடியும். பேரண்ட்ஸ் கேட்பாங்களே, கேட்குறீங்களே என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம பதில் சொன்னோம், அப்போ கிளாஸ் ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஆரம்பிக்கிறது, இல்லை சிலபஸை முடிச்சாகணுமே வருஷம் போகுதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. அது நியாயமாகவும் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அதுக்கு சொல்யூஷன் இதுவா? காலாகாலமாக ஸ்கூலில் எட்டு பீரியட்னு நாற்பத்தொம்பது வருஷமாக ஃபாலோ பண்ணி அதையே ஃபிசிக்கல் ஃபார்மில் இருந்ததை ஆன்லைன் கிளாஸுக்கும் அப்ளை பண்ணுவேன் அப்படின்றது கரெக்டான சிஸ்டமா அப்படின்னு ப்ளீஸ் எவாலுவேட் பண்ணுங்கள். இது டீச்சர்ஸ்க்கும் எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ நிறைய ஸ்கூல்ஸில் வேறு ஸ்கூல்ஸில் என்ன பண்ணுறாங்க, வேறு ஸ்டேட்டில் என்ன பண்ணுறாங்க, சில ஸ்கூல்லலாம் டீச்சர்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ண சொல்லி அதை அப்லோட் பண்ணுறாங்க. குழந்தைங்க விருப்பமான நேரத்தில் அவங்களுக்கு டைம் கிடைக்கும் போது பார்க்குறாங்க. உங்களுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த டைமுக்குள்ளே சப்மிட் பண்ணிங்கன்னா போதும்னு சொல்லிட்டு அசைன்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பண்ணிடுவாங்க. இல்லைனா வாரத்துக்கு ஒரு சப்ஜெக்ட், இல்லை டெய்லி ஒரே ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு மணி நேரம் தான்ற மாதிரி எவ்வளோ விஷயம் யோசிக்கலாம். ஸோ உங்கள் டீமாக ரீக்ரூப் பண்ணுங்கள், செமையாக யோசிங்க. இதில் நிறைய கஷ்டம் இருக்குது. ஏன்னா எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் கம்ப்யூட்டரு ஃபோன்லாம் பார்த்துட்டே இருந்தது அப்படின்னா கரண்ட் பில்லு வேறு என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அண்ட் இன்னொன்று, எல்லா வீட்லேயும் ஒரு குழந்தை ஒரு கம்ப்யூட்டர் முன்னாடி லூ அம்மா ரூம் லாக் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுற அளவுக்கு வசதி இல்லை. மூணு குழந்தை இருக்கிற வீட்டில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும், ஒரே ஒரு ஃபோன் தான் இருக்கும்னா அவங்க எப்படி அட்டன் பண்ணுவாங்க? மூணு குழந்தைங்க கிளாஸ் எப்படி அட்டன் பண்ணும்? ஸோ நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி, ஸ்ட்ரெஸ்ஸு பேரண்ட்ஸுக்கும் குழந்தைங்களுக்கும். So dear schools and colleges, இந்த ஆன்லைன் கிளாஸை எப்படி நடத்தணுன்றதை திருப்பி ரீஎவாலுவேட் பண்ணுங்கள். ஒரு கைண்ட் ரிக்வெஸ்ட் தான், ஒரு சாதாரண ஒரு பேரண்ட்டாக. அவ்வளோதான். Stay safe, take care and தொடர்ந்து டைம்.